12 வருஷமா காத்திருந்த வைரமுத்து, பல இசையமைப்பாளர்கள் நிராகரித்த வரிகளுக்கு 10 நிமிடத்தில் உயிர் கொடுத்த இசை புயல். ரசிகர்கள் மத்தியில் ஒரு பாடல் எந்த அளவிற்கு வரவேற்பை பெறுகிறதோ அதற்கு இசையமைப்பாளரின் பங்கும் பெரிதாக இருக்கும். ஆனால் அதே போல இசைக்கருவிகள் மூலம் ஒரு இசையமைப்பாளர் செய்யும் புதுமைக்கு நிகராக பாடலில் வரும் வார்த்தைகளில் புதுமையை புகுத்தும் பாடலாசிரியர்களின் பங்கும் மிகப்பெரியது. இசையமைப்பாளரின் ராகத்திற்கேற்ப பாட்டில் எந்த வார்த்தைகளை வைத்தால் ரசிகர்கள் தங்களுடன் இணைத்து தாக்கத்தை உருவாக்குவார்கள் என்பதை முன்கூட்டியே அறிந்து கடினமாக உழைத்து வரிகளை தயார் செய்வார்கள். இப்படி எப்போதுமே தங்களின் பாடல் வரிகளால் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் நீண்ட காலம் சிறந்த பாடலாசிரியர்களாக திரைத்துறையில் நிலைத்து நிற்கவும் முடியும். அந்த வகையில் கவிஞர் கண்ணதாசன், கவிஞர் வாலி, வைரமுத்து, நா. முத்துக்குமார், தாமரை, பா. விஜய் என பலரை பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். அதில் மிக முக்கியமான ஒரு கவிஞர்தான் வைரமுத்து. இளையராஜாவின் இசையில் பாடலாசிரியராக அறிமுகமான வைரமுத்து அவருடன் ஒரு கட்டத்திற்கு பின்னர் கருத்து வேறுபாடு உருவாகி பிரிந்து தற்போது வரை சண்டையில்தான் உள்ளார். ஆனால் AR Rahman, Yuvan Shankar Raja, Harris Jayaraj என எந்த காலத்து இசையமைப்பாளர்களுக்கும் செட்டாகக்கூடிய வரிகளை உருவாக்கி பல ஹிட் பாடல்களை எழுதி தேசிய விருது, பிலிம்பேர் விருது உள்ளிட்ட பலவற்றை வென்றுள்ளார் வைரமுத்து. அப்படி இருக்கையில் அவர் எழுதி வைத்த பாடல் ஒன்றை 12 ஆண்டுகளாக பல இசையமைப்பாளர்கள் நிராகரிக்க அதனை AR Rahman evergreen ஹிட்டாக்கியதை பற்றி இப்போது பார்ப்போம். இது தொடர்பாக மேடையொன்றில் பேசிய வைரமுத்து, ஒரு பாட்டை 12 ஆண்டுகளாக எழுதி கையில் வைத்திருந்தேன். MSVயிடம் கொடுத்தேன், திரும்ப வந்தது. சங்கர் கணேஷிடம் கொடுத்தேன், திரும்ப வந்தது. இப்படி பலரும் அந்த பாடலை நிராகரிக்க 12 ஆண்டுகளாக எப்படியாவது அதனை இசையமைத்து விட வேண்டுமென கையிலேயே வைத்திருந்தேன். அப்போது ஒரு நாள் சுரேஷ் மேனன் என்னிடம் புதிய முகம் என்ற படத்தின் ஷூட்டிங்கிற்காக இலங்கை போக வேண்டியிருந்ததால் அவசரமாக பாட்டு ஒன்று வேண்டும் என கேட்டார். உடனே நான் AR ரஹ்மானிடம் இந்த வரிகளை கொடுக்க 10 நிமிடத்தில் அவர் இசையமைத்தார். அப்படி உருவான பாட்டுதான் Kannukku Mai Azhagu கவிதைக்கு பொய் அழகு என்ற பாடல் என நெகிழ்ச்சியுடன் கூறியிருந்தார் வைரமுத்து.